بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாட தலைப்பாக ஹல் யஜூசுல் இமாம் அன் யுஸல்லியல் குசூஃப மர்ரத்தைனி முத்ததாலியத்தைனி, ஒரு இமாம் கிரகண தொழுகையை தொடராக இரண்டு விடுத்தங்கள் தொழுவது ஜாயிஸாகுமா? அதற்கு காரணம் கிரகணம் அவ்வாறே நீங்காமல் இருந்து கொண்டிருக்கும் நிலையில் முதல் தொழுகையை பூர்த்தி செய்ததன் காரணத்தினால இரண்டு முறை, ஒரு முறை தொழுது முடிந்து இரண்டாம் முறையும் தொழுவது ஜாயிஸாகுமா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு மார்க்க அறிஞர்களிடத்திலே அல் மஷ்ஹூர் இந்த அஹ்ல் இல்ம் அறிவுடையோரிடத்திலே பிரபலியமான கருத்தாகிறது. அன்ன சலாத்தல் குசூஃபி லா துகர்ரர், கிரகணத் தொழுகை திரும்ப திரும்ப தொழப்பட மாட்டாது. இங்கு இமாமை பொறுத்தவரையில் அவர் குசூஃபுடைய அந்த கிரகணத்தின் கால எல்லையை கவனத்தில் எடுப்பது அவசியமாகும். அதுக்கு ஏற்றவாறு தொழுகையை அவர் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குறுகிய நேரமாக இருந்தால் தொழுகையையும் சுருக்கிக் கொள்வார். இந்த செய்தியை கிரகணத்தின் உதயம், கிரகணம் எப்பொழுது ஆரம்பமாகிறது, எப்பொழுது முடிகிறது என்பது சம்பந்தமாக இந்த நவீன காலத்திலே அது சம்பந்தப்பட்ட அறிஞர்கள் சொல்வார்கள், இன்ன நிமிடத்திலே இருந்து இன்ன மணித்தியாலம் வரை, அல்லது இல தகீகா கதா ஃபிஸ்ஸா கதா, நேரம் தகீகா எல்லாம் குறிப்பிட்டு சொல்வார்கள். அதை கவனத்தில் எடுத்து இமாம் தொழுகையை முன்னெடுப்பது அவசியமாகும். சூரிய கிரகணம் வெளியாவதற்கு முன்னால் தொழுகை பூர்த்தியாகிவிட்டால் அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? பள்ளியில் இருப்பவர்கள் பிரார்த்தனையிலும் திக்கிரிலும் ஈடுபட வேண்டும், அது முற்றாக வெளியாகும் வரை. அதற்கு பின்னால் கிரகணதொழுகை பூர்த்தியானதும் இமாம் மக்களுக்கு உபதேசம் செய்வது, நபிகளாரை பின்துயர்ந்து உபதேசம் செய்வது அவருக்கு மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி புகாரியிலே 1046வது ஹதீஸிலே வந்திருக்கிறது. அவர் அந்த உபதேசத்திலே சொர்க்க நரகங்களை பற்றி மக்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும், சொர்க்கத்தை ஆசை ஊட்ட வேண்டும், சொர்க்கத்தில் நுழைவதற்குரிய காரணிகள் என்னங்கிறதையும் நரகத்தில் நுழைவதற்குரிய காரணங்கள் என்ன என்பதையும் மக்களுக்கு எச்சரிக்கை செய்து சொர்க்கத்தின்பால் மக்களுக்கு ஆர்வம் ஊட்டுவது அந்த ஹுத்துபாவிலே அமைய வேண்டும் என்ற செய்தியோடு வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.